எனக்கு வந்து சூனியம் வச்சிருக்காங்க, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி பாதிப்பு நீக்கிறதுன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு.
சவுதி அரேபியாவில் யாரோ ஒருவர் சூனியம் செய்து விட்டார்கள், அதன் காரணத்தினால் என்னுடைய உடலிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, இந்த பாதிப்பை நான் நீக்குவது எப்படி, இந்த சூனியத்தை என்னால் எப்படி நீக்குவது என்று சகோதரர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள்.
அதுக்கு பதில் கொடுக்கிறாரு அவர்.
அப்போ உனக்கு நீங்க சூனியத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி யார்ட்டையும் போய் ஏமாற வேண்டியதில்லை. யார்ட்டையும் போய் எனக்கு சூனியத்தில் பாதிப்பு இருக்கு, அந்த பாதிப்பை நீங்க நீக்குங்க என்று நீங்க என்ன செய்யக்கூடாது, மன்றாடக்கூடாது. போய் கேட்டீங்கன்னா நீங்க இஸ்லாத்தை விட்டு போயிருவீங்க.
அதை நீங்க வெளியே சொன்னீங்கன்னு வைங்க, நீங்க எங்க போயிருவீங்க? இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருவீங்கன்னு இவர் சொல்லிட்டாரு. அடுத்து பாருங்க,
சூனியம் எங்கு செய்யப்பட்டு வைத்திருக்கிறதோ அந்த இடம் தெரிந்தால் அதை வந்து என்ன எடுத்து வீசிட்டோம்னு சொன்னால் அவருடைய பவர் என்ன செஞ்சிடும், இல்லாமல் போயிருமா.
அந்த பொருள் அப்புறப்படுத்தினாதான் உனக்கு சூனியம் போகும். இவர்
அதனால தான் சுனாமி அடித்த நேரம் சூனியத்தால் பாதிக்கப்பட்ட எத்தனை பேர் சோமாயிட்டானா. அடிச்சால மறைச்சிருந்த இந்த சூனியத்தை எல்லாத்தையும் பிச்சு கொண்டு போய் விட்டுட்டு. ரைட்டா?
சுனாமி அடிச்ச நேரத்துல எல்லாம் அந்த தண்ணியோட சேர்த்து அடிச்சுட்டு போயிடுச்சான். அதுல எல்லா பேரும் குணமாயிட்டாங்களாம்.
ஒரு வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறாரு. ஒரு பெண்மணி சரியான நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டு இருந்த நேரத்தில் வந்து என்னடா ஒரே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி ஒரு ஷேக்கிட்ட போய் சொல்ல சொன்னார், சூரத்து பக்ரா ஓதுங்கன்றார். அப்போ ஓர் இரவு சூரத்துல் பக்ரா ஓதுனார், ரெண்டாவது இரவு ஓதி அவர் சொல்கிறாரு, தொடர்ந்து ஓதிக்கொண்டிருக்க கனவில் தென்பட்டது தலை அணிக்கு அடியில் அவரோட தலைமாட்டு கீழே சூனியம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருக்கு தெரியாதான், அது அவருக்கு என்ன தெரியாது. இது கனவு மூலமாக அவருக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது, காட்டப்பட்டிருக்கு, இந்த இடத்துல சூனியம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி. அப்போ அந்த பெண்மணி உடனடியாக எழும்பி அந்த இடத்த பார்த்தா எஸ் அங்கே சாமா இருக்குது. எடுத்து அதை பிச்சு முறிச்சு வீசினத்தோட அவர் சொல்றாரு, அதற்கு பிறகு சாதாரண நிலைக்கு திரும்பினார்கள்.
அதாவது பொருள் அப்புறப்படுத்தினாதான் அவங்க நார்மல் ஆகுறாங்களாம். ஒரு பிரபலியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கான் ஒரு ஊர்ல. ஷேഖ்னு ஒருத்தர் சொன்னாராம். அவர் எப்பேற்பட்ட ஷேഖ்னு தெரியல, சூனியம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. அப்போ என்ன பண்றது ஒன்றும் புரியாம இருக்கும் பொழுது அவங்க கனவுல ஒண்ணு வந்துச்சான், அவங்க தலகாணிக்கு கீழே சூனியம் வைக்கப்பட்டிருக்கான் ஐயோ அப்படின்னு சொல்லி இவங்க கனவு முழிச்சு தோண்டி பார்த்தா அங்க இருக்குதான். அதை அப்புறப்படுத்தின பிறகுதான் நார்மல் ஆச்சு நடந்த சம்பவம்னு சொல்லி இவர் சொல்றாரு. ஆனா இவங்க எப்பேற்பட்ட ஆட்கள் தெரியுமாங்க? மதனி என்று தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், பெரிய பெரிய மதரசாவில் படித்தேன் என்று சொல்லப்படக்கூடியவர்கள். இவங்கள பேச்சுல எப்படி இருக்குது? எங்க இந்த தாயத்து வியாபாரம் பண்றாங்கல்ல, தகடு வியாபாரம் பண்றாங்கல்ல, இவர்கள் எப்பேற்பட்ட ஒரு நிலையை சொல்வார்களோ, இதற்கு பரிகாரம் அது, இதுக்கு பரிகாரம் இது, கனவுல உங்களுக்கு இது வரும், இங்க பாதிப்பு இங்க இருக்கும் அங்க இருக்குன்னு சொல்வார்களே, கதைகளை சொல்வார்களே, மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி பேசுவார்களே, அது போன்ற ஒரு மூடத்தனமான ஒரு பேச்சுக்களை அவர் பேசிக் கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். சலஃபுகளுடைய மூத்த அறிஞர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் ஈமானை எப்படி ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்கள்லாம் சொல்றாங்கன்னு கவனிங்க.
சூனியம் வச்ச இடம் என்பது ஒரு மலக்கு மூலம் ஒரு வகை மூலம் தெரிஞ்சாலே தவிர வேற எதுவும் தெரிய வராது. ஒரே ஒரு விஷயம், அனுபவபூர்வமாக அறிவுள்ள ஒரு ஆளுக்கு ஒரு நோயை பார்த்தா இது சூனியத்துக்குரிய நோயாக இருக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு என்ன செய்யுது இருக்குது. அதுக்கு பல ஹதீசுகளை நம்ம ஆதாரங்கள் என்ன செய்யறோம் பார்க்கிறோம்.
அதாவது இவர் ஹதீஸ்கள் ஆதாரமா இருக்கான். என்ன சொல்றாருன்னா, உங்களை பார்த்தா ஒரு மாதிரி தோற்றம் வந்துச்சுன்னு வைங்க, உங்களுக்கு சூனியம் வச்சு வைக்கப்பட்டிருக்குது, அதை பார்த்தோன்னே அவர் சொல்லிடுவார். அவர் அது நிறைய ஹதீஸ்கள் ஆதாரம் வச்சிருக்காராம் அவர். இவர் சொல்றார், இவர் அடுத்த கருத்து மேல இவர் சொன்னார்ல, முதல் அறிஞர் ஒருத்தர் சொன்னார் பாருங்க,
யார்கிட்ட போய் எனக்கு சூனியத்தில் பாதிப்பு இருக்கு, அந்த பாதிப்பை நீங்க நீக்குங்க என்று நீங்க என்ன செய்யக்கூடாது, மன்றாடக்கூடாது. போய் கேட்டீங்கன்னா நீங்க இஸ்லாத்தை விட்டு போயிருவீங்க.
அதெல்லாம் எப்படிப்பா கண்டுபிடிக்க முடியும்? அது சூனியமாவும் இருக்கலாம், சூனியம் இல்லாமலும் இருக்கலாம். இவர் யாரு?
அப்போ ஒரு நோய் வருது, இது சூனியத்தால இருக்கலாம் அல்லது உடல் நோயாக இருக்கலாம் என்றால்
ரெண்டாவது நபர் கனவுல வரும்.
தொடர்ந்து ஓதிக்கொண்டிருக்க கனவில் தென்பட்டது அவரோட தலைமாட்டு கீழே சூனியம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருக்கு தெரியாது.
மூணாவது நபர் அனுபவபூர்வமானவர்கள் கண்டுபிடிப்பார்கள்.
ஒரே ஒரு விஷயம், அனுபவபூர்வமாக அறிவுள்ள ஒரு ஆளுக்கு ஒரு நோயை பார்த்தா இது சூனியத்துக்குரிய நோயாக இருக்கலாம்.
ஹதீஸ்லயே ஆதாரம் இருக்கின்றார் இவர்.
அதுக்கு பல ஹதீசுகளை நம்ம ஆதாரங்கள் என்ன செய்யறோம் பார்க்கிறோம்.
சூனியம் வைக்கப்பட்டதை கண்டுபிடிக்கிறது. அடுத்து இவர் பாருங்க, தவ்ஹீத் ஜமாத் மதரசால படிக்க போகாதீங்கன்னு விளம்பரம் கொடுக்க வருவார் அடிக்கடி இவர். அதுக்கு இவர் கருத்து ஆழமான ஒரு அறிவார்ந்த கருத்து சொல்ல போறாரு. அதுதான் இவரோட முன்னுரை நான் சொன்னேன். இப்போ பாருங்க,
அப்ப யாராவது ஒரு ஆலிம் சாட்ட போய் எனக்கு யாரும் சூனியம் செஞ்சிருக்காங்களா, யார் செஞ்சிருக்கான்னு பாருங்க, சூனியம் செஞ்சிருக்கிறாங்களாங்கிறது தெரிய முடியும். எப்படி தெரிய முடியும்னு சொன்னா, குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்பட்டால், துஆக்கள் ஓதப்பட்டால் அந்த செய்யப்பட்டவருடைய உடல்நிலையிலே சாதாரண மனிதனில் ஏற்படாத மாற்றங்கள் ஏற்படும். திடீர்னு வாந்தி எடுப்பார் பாருங்க, சாதாரண வாந்தியா இருக்காது. ஒரு மனுஷன் உணவுனால ஏற்பட வாந்தி இருக்குதே, அது ஒரு சாதாரண நாத்தனாரும். ஆனா இந்த வாந்தி இருக்குதே, இதனுடைய நிறமும் வேற மாதிரி இருக்கும், இதனுடைய நாத்தமும் பயங்கரமா இருக்கும். எப்படி ஏற்படுது? குர்ஆன் ஓதுறாரு, வேற ஒண்ணும் எந்த மருந்தும் அவருக்கு கொடுக்கல. அதே போல அவருடைய உடல்ல ஏற்படக்கூடிய நெளிவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப விகாரமா இருக்கும். அவருடைய கண்களில ஏற்படக்கூடிய மாற்றம் விகாரமா இருக்கும். அது வரைக்கும் வந்து உட்கார வைக்கிற வரைக்கும் அவர் சாதாரணமா இருப்பாரு, சாதாரணமா பேசிக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா அவர் பேச ஆரம்பிக்கிறதுடைய குரல் துணியை பார்த்தீங்கன்னா டோட்டலா மாறி இருக்கும். அப்ப இந்த மாதிரியான அறிகுறிகளை வைத்து இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கலாம், சைத்தானின் தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என்று அறிய முடியும்.
கவனிச்சிங்களா? காச நோய் மாதிரி இடத்துல சில வாந்தி வரும்ல, அந்த மாதிரி வாந்தியா இருக்கணுமா? சாதாரண வாந்தியா இருக்கக்கூடாதா? அதுல கண்ணெல்லாம் பிதுங்கிற நிலையில இருக்கணுமா? அந்த மாதிரி ஒரு தோற்றம் உள்ள மாதிரி இருந்துச்சுன்னா இவருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்குது என்ற மாதிரி கண்டுபிடிக்க முடியும் என்ற தீர்வு பெரிய ஒரு அறிவார்ந்த கருத்தை அவர் சொல்லியிருக்கார். இவங்களை எல்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றிட்டார் அவரு. யாரு?
யார்கிட்ட போய் எனக்கு சூனியத்தில் பாதிப்பு இருக்கு, அந்த பாதிப்பை நீங்க நீக்குங்க என்று நீங்க என்ன செய்யக்கூடாது, மன்றாடக்கூடாது. போய் கேட்டீங்கன்னா நீங்க இஸ்லாத்தை விட்டு போயிருவீங்க.
இதை நீங்க வெளியே சொன்னாலேயே நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருவீங்க.
அப்ப யாராவது ஒரு ஆலிம் சாட்ட போய் எனக்கு யாரும் சூனியம் செஞ்சிருக்காங்களா, யார் செஞ்சிருக்கான்னு பாருங்க.
அனுபவபூர்வமாக அறிவுள்ள ஒரு ஆளுக்கு ஒரு நோயை பார்த்தா இது சூனியத்துக்குரிய நோயாக இருக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு என்ன செய்யுது இருக்கு.
அனுபவபூர்வமானவங்க கிட்ட சொல்லலாம்னு இவங்க. சரியா? அடுத்து பாருங்க.
டாக்டர்கள், சைக்காலஜிஸ்டுகள், சைக்காட்ரிஸ்டுகள் அந்த பிரச்சனைகளை இனம் காண முடியாத அல்லது அடையாளம் காண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் நம்மளிடம் சொல்லுவார்கள், உங்களுக்கு ஒன்றும் இல்லை. நிறைய டெஸ்டிங்கள் செய்வார்கள். எந்த ஒரு டெஸ்டிலும் ஒரு பிரச்சனையும் இல்லை என்பது போல நமக்கு காண்பிக்கும். ஆனால் உண்மையில் நமக்கு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் ஒருவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கலாம் என்பதை ஊகிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாகும். இந்த சந்தர்ப்பத்தில் அவர் அனுபவமிக்க உலமாக்களை அல்லது இந்த துறையில் அனுபவமுள்ள சகோதரர்களை நாடி தனக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்குமா என்பதை அவர்களிடம் கேட்கும் போது அவர்கள் அவர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் செய்யப்பட்டிருக்கிறது அல்லது செய்யப்பட்டிருக்கலாம் என்பதை இனம் கண்டு நமக்கு அடையாளப்படுத்துவார்கள். அப்போது அதற்கென்று இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறையை நாம் கடைபிடித்து சிகிச்சைகளை செய்து கொள்ளலாம். வல்லாஹு தஆலா.
அது அனுபவபூர்வமானவங்கன்ற வார்த்தையை சொல்றாங்க, அது என்னன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. அனுபவம் உள்ளவர்கள் என்னென்ன விஷயங்கள்ல வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்கன்றாங்களே, என்ன சொல்லுவீங்க நீங்க? இந்த எலுமிச்சை பழம் வீட்டில் இருக்கான்னு தேட சொல்லுவீங்களா? அது சிக்கு முடி சீப்புல வைக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல இருக்குன்னு போய் தேட சொல்லுவீங்க. என்ன போய் அவங்க கிட்ட போய் என்ன கேட்க சொல்றீங்க நீங்க? அதுக்கு பதில் இல்லை. எல்லா நபர்லையும் சேர்த்து அவருக்கு முர்த்ததாகிட்டார் அவர்.
யார்கிட்ட போய் எனக்கு சூனியத்துல பாதிப்பு இருக்கு, அந்த பாதிப்பை நீங்க நீக்குங்க என்று நீங்க என்ன செய்யக்கூடாது, மன்றாடக்கூடாது. போய் கேட்டீங்கன்னா நீங்க இஸ்லாத்தை விட்டு போயிருவீங்க.
நீங்க வெளியே சொன்னாலே நீங்கள் காஃபிர் ஆகிடுவீங்கன்னு அவரு. அனுபவபூர்வமான நபர்களிடத்துல போய் கேளுங்க, அவங்க தீர்வு சொல்லுவாங்க இவங்க. சரியா? இப்ப இப்பேற்பட்ட ஒரு நிலையை தாங்க நம்மளை நம்ப சொல்றாங்க. நம்ம எந்த குஃப்ரு ஷிர்கு எல்லாம் கூடாது, இதெல்லாம் ஃப்ராடு, மூட நம்பிக்கை, ஏமாத்து வேலைன்னு சொல்லி நம்ம விளங்கி இங்க வந்தோமோ, திரும்ப அங்கே வாங்க, மாயாஜாலத்துக்கு வாங்க, மூட நம்பிக்கைக்கு வாங்க. எதுல பேய் பிடிச்சதை ஆடுவாங்கல்ல, பார்த்துருக்கீங்களா நீங்க? எத்தனை மீட்டிங்ல நம்ம பேசியிருக்கோம். பேய் பிடிச்சதெல்லாம் ஆட முடியாதுப்பா, பேயெல்லாம் ஒருத்தனுக்கு பிடிக்காது, அவனுக்கு சைக்காலஜி பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, சரியான மருத்துவத்தை நீ பார்த்தேன்னு சொன்னா அவனுக்கு உண்டான அந்த மன பாதிப்பை சீர் செய்ய முடியும் என்று நம்ம யதார்த்தமாக எத்தனை இடத்துல பேசியிருக்கோம். அதானே உண்மை? உண்மையா இல்லையா? அப்ப அந்த மாதிரி நபர்லாம் இவங்களை கூட்டு போனா சூனியம் வைக்கப்பட்டு சொல்லிடுவாங்க. இவங்க கிட்ட நீங்க அழைச்சிட்டு போனீங்கன்னா ஒரு மன பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் எந்த லிஸ்ட்ல கொண்டு வந்துருவாங்க? இவங்க சூனியம் வைக்கப்பட்ட லிஸ்ட்ல. இவங்க இந்த புகாரில் உள்ள ஹதீஸை ஏத்துக்காம என்ன செய்வாங்க? இதை நம்புறதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்க, வா வா வான்னு சொல்லி இந்த குஃப்ரை நம்புறதுக்கு, இந்த ஷிர்கை நம்புறதுக்கு, இந்த மூட நம்பிக்கையை நம்புவதற்கு நம்மளை அழைக்கிறாங்க. இவர்களுடைய நிலையை தெரிந்து கொள்ளுங்க.